தமிழ் சினிமாவில் தனது அசாத்திய நடிப்பால தனக்குன்னு ஒரு தனி இடம் பிடித்தவர் தான் நடிகை சாவித்ரி. இவரோட நடிப்பு இன்றளவுமே ஒரு பேசக்கூடிய நடிப்பாக தான் அமைஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில நடிப்பே உனக்கு வராது என்று பலராலும் ஒதுக்கப்பட்ட சாவித்ரி யாராலுமே நெருங்க முடியாத ஒரு சகாப்தத்தை தனது நடிப்பால உருவாக்கியிருக்காங்க. 1953ஆம் ஆண்டு வெளியான தேவதாஸ் திரைப்படத்தின் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானாங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற பல படங்கள்ல நடித்து தனது அசாத்திய நடிப்பை சாவித்ரி அவர்கள் வெளிப்படுத்தி இருக்காங்க. இந்த நிலையில எம்ஜிஆர், சிவாஜி கணேசனுக்கு ஈடு கொடுத்து தனது தனித்துவமான நடிப்பால் ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு தனி இடத்தையும் சம்பாதிச்சிருக்காங்க. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் என்ற படத்திற்கு நிகராக சாவித்ரியின் நடிப்பு திறமைக்கும் நடிகர் திலகம் என்ற பட்டமும் அவருக்கு கிடைத்தது. மனம் போல் மாங்கல்யம் போன்ற பல சூப்பர் ஹிட் படங்கள்ல சாவித்ரி அவர்கள் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மிஸ்ஸியம்மா, மகேஸ்வரி, மாயா பஜார், அமரதீபம், திருவிளையாடல், பாசமலர் போன்ற அடுத்தடுத்த சூப்பர் ஹிட் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் இரட்டை வேடங்கள்ல நடிப்பதற்கு முன்னரே 3 வேடங்கள்ல நடித்த அசத்தியவர் தான் நம்ம நடிகர் திலகம். காதல் மன்னன் ஜெமினி கணேசனை காதலித்து திருமணம் செய்து கொண்ட சாவித்ரிக்கு ஒரு மகன் மற்றும் மகள் இருக்கிறாங்க. சாவித்ரியின் வாழ்க்கை வரலாறு சில ஆண்டுகளுக்கு முன்புதான் படமாக எடுக்கப்பட்டது. இதில் நடிகை கீர்த்தி சுரேஷ் சாவித்ரி கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. சாவித்ரியை கண்முன் கொண்டு வந்து காட்டிய கீர்த்தி சுரேஷ்க்கு தேசிய விருதும் கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. 30 ஆண்டுகால சினிமா பயணத்தில் 200க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்து பல சாதனைகளை புரிந்த சாவித்ரி குறித்து பலரும் அறியாத ஒரு விஷயம் இணையத்தில் வைரல் ஆகிட்டு வருது. இந்த நிலையில அந்த செய்தி இப்போ என்னன்றதுதான் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகவே உள்ளதுங்க. செல்ல பிராணிகளாக நாய், பூனை, பறவை, கிளி ஆகியவை மக்களால் வளர்க்கப்படுவதை நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் நடிகை சாவித்ரி செல்ல பிராணியாக வளர்த்தது எந்த விலங்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நடிகை திலகம் சாவித்ரி செல்ல பிராணியாக சிறுத்தை ஒன்றை தாங்க வளர்த்திருக்காங்க. தனது செல்ல பிராணி சிறுத்தையுடன் சாவித்ரி இருக்கும் அந்த புகைப்படம் தான் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.